மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சினிமா மசகர் Oscar movies producer Balaji Prabhu sir இருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் மம்மூட்டி அவர்கள் புகழ்பெற்ற நடிகராக திரையுலகில் இருக்கார். அவருக்கு கேன்சர் நோய் இருக்குது அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று சமூக வலைதளத்தில் பரவி வருது. அவர் அந்த நோயால் அவதிப்படுகிறார் அப்படின்னும் அவருக்காக மலையாள சினிமா திரையுலகம் வந்து ரொம்ப பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்காங்க. மோகன்லால் சபரிமலைக்கெல்லாம் சென்றிருக்கார். அந்த வீடியோ காட்சிகள்லாம் பார்க்க முடியுது. தற்பொழுது மம்மூட்டி எங்கே இருக்கார், அவருக்கு என்ன பிரச்சனை, என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு சார்?
மம்முட்டிக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அது உண்மை. ஆனால் வந்து அவருக்கு என்ன பிரச்சனைங்கிறது வந்து அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களோ இல்லை வந்து மருத்துவமனையோ வந்து உறுதியாக எந்த தகவலையும் சொல்லலை. ஆனால் மம்முட்டி வந்து சென்னையில் இப்போ ஒரு பிரபல மருத்துவமனையில் அட்மிட் ஆகிருக்காரு. அங்கே அவருக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. புரியுதா உங்களுக்கு? அவர் குடல் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் நீங்கள் சொல்கிற மாதிரியான பிரச்சனையா இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையாங்கிறத டாக்டர் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா மம்முட்டிக்கு ஒரு ஆப்ரேஷனும் நடக்க போகுதுன்னு ஒரு தகவல் இருக்குது. அது மேபி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கூட அது நடக்கலாம். இதுதான் சுச்சுவேஷன். சென்னை மருத்துவமனையில் தான் இருக்கார். மம்முட்டி வந்து துபாய் போயிட்டார், மம்முட்டி வந்து அமெரிக்கா போயிட்டார் அப்படிங்கிற தகவல் எல்லாமே ரூமரு. சென்னையில் தான் அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. அவர் குடும்பம் ஃபுல்லாக சென்னையில் தான் இருக்குது இப்போது தற்போது.
இப்போ ஒரு குடல் சார்ந்த ஒரு நோய்ங்கும் போது அது ஒரு ஒரு புற்றுநோய் அப்படின்னு ஒரு வதந்தி பரவுது. இதற்கு மத்தியில் அவர் சென்னையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. ஒரு ஆப்ரேஷன் வேற சொல்கிறீங்க. அது எந்த மாதிரி சிவியரான ஒரு பாதிப்பாக இருக்குது, எவ்வளவு நாட்களாக மீண்டு வர, எந்த நிலைமை, இப்போ நல்லா இருக்காரா?
இல்லை இல்லை அவருக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஈஸியாக இதை குணப்படுத்திடலாம், அதுக்கு ஒரு அறுவை சிகிச்சை தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் வந்து புரோட்டோன் தெரப்பின்னு ஒரு தெரப்பி, அதாவது வந்து இந்த ரேடியோ தெரப்பின்னு ஒன்று கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி ஒரு புரோட்டோன் தெரப்பின்னு ஒரு தெரப்பி லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. அது வந்து மம்முட்டி சாருக்கு இப்போ கொடுத்துட்ருக்காங்க. இந்த புரோட்டோன் தெரப்பி கொடுத்ததுக்கப்புறம் இந்த எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறது பார்த்துட்டு தான் அடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்க போவாங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு அறுவை சிகிச்சை தேவைப்படுது.
எவ்வளவு இப்போ வந்து மம்மூட்டி பார்க்கும்போது வயதானாலும் அது ஒரு கம்பீரமான ஒரு தோற்றம், அந்த உயரம் எல்லாமே பார்க்கும்போது இருக்கும். அவருக்கு உடல்நிலை சரியில்லைங்கும் போது ஒட்டுமொத்த மலையாள சினிமாவுமே சோகத்தை மூழ்கி, குறிப்பாக மோகன்லால் ரொம்ப பிரச்சனை. அவர்களுக்குள்ள அந்த நட்பு எப்படி, அந்த வீடியோலாம் பார்த்தீங்களா?
எப்படி வந்து ரஜினி கமல் இங்கே வந்து நம்ம நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து நல்ல நண்பர்களாக தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி மோகன்லாலும் மம்முட்டியும் இப்போ நல்ல நண்பர்களாக பல வருஷங்களாக இருந்துகிட்டு இருக்காங்க. அதாவது இன்னொரு விஷயம் நம்ம இங்கே சொல்லலாம். அதாவது வந்து மோகன்லாலும் மம்முட்டியும் சமகால நடிகர்கள். எப்படி ரஜினி கமல் சமகால நடிகர்களோ அதே மாதிரி மோகன்லால் மம்முட்டியும் சமகால நடிகர்கள். பல படங்களில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்தும் நடிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள அந்த உறவு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப அதாவது வந்து ஆழமான உறவாக இருக்குது. நம்ம தமிழ் சினிமாவில் தான் பார்த்தீங்கன்னா பல முரண்பாடுகள், நடிகர்களுக்குள்ள போட்டி பொறாமை இதெல்லாம் இருக்குது. மலையாள சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவாக இருந்தாலும் அவங்க ஒரு யதார்த்தமான மனிதராக தான் நடந்துக்குவாங்க. அவங்களுடைய எப்படி சொல்கிறது அந்த பழக்க வழக்கமே அப்படி தான் இருக்கும். இப்போ அது மாதிரி நடிக்கிற படங்கள்லாம் பா பாருங்கள், பெரிய ஹீரோயிசம் உள்ள படங்கள்லாம் நடிக்க மாட்டாங்க. இப்போ சில படங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா மலையாள படங்கள் இயல்பான படங்கள் நடிப்பாங்க.
இப்போ மோகன்லாலும் மம்முட்டியும் ஏப்ரலில் ஒரு படம் தொடங்க போகிறாங்க. அந்த படத்தோட பேர் வந்து ட்ரிபிள் எம். கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேலே பட்ஜெட் உள்ள படம். அந்த படத்தில் மம்முட்டியும் மோகன்லாலும் சேர்ந்து நடிக்கிறாங்க. ஓகேவா? இப்படி இருக்கும்போது ம- மம்முட்டிக்கு உடல்நிலை சரியில்லைங்கிறதுக்காண்டி மோகன்லால் வந்து சபரிமலைக்கு போயிருக்காரு. இங்கே முக்கியமாக நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும், முக்கியமாக ஒரு விஷயத்தை வந்து நம்ம சொல்லணும். அது என்ன அப்படின்னா, மம்முட்டி வந்து ஒரு இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர். அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு அவருடைய நண்பர் ஒரு ஹிந்து மதத்தை சேர்ந்தவர், அவர் வந்து சபரிமலைக்கு போய் அவர் உடல் நலம் நல்லா ஆகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றாரு பார்த்தீங்களா? இந்த இடத்துல வந்து உங்களுக்கு எல்லாமே அடங்கிடுது. அதாவது வந்து ஒரு நட்புங்கிறது, ஒரு உறவுங்கிறது, ஒரு பாச பிணைப்புங்கிறது, ஜாதி மதம் இதெல்லாம் கடந்த ஒரு விஷயம், பணம் காசு இதெல்லாம் தாண்டின ஒரு விஷயங்கிறது வந்து நமக்கு இங்கே தெரியுது. இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணணும், நல்ல ஒரு விஷயம்.
ரம்ஜான் சமயம், நோன்பு டைம், அதனால் அவருடைய உடல் ஒத்துழைக்கலை, சில உடலில் பிரச்சனைலாம் அவங்க தரப்பில் விளக்கம் கொடுத்தாங்க. இருந்தாலும் மருத்துவமனையில் அனுமதி அனுமதிக்கப்பட்டிருக்காரு. ரொம்ப விரைவாக அவர் வந்து நலம் பெற்று வீடு திரும்பணும் தான் எல்லாருமே பிரார்த்தனை செய்கிறாங்க சார். இப்போ மலையாள சினிமாவில் வந்து ஒரு தவிர்க்க முடியாத நடிகர் மம்முட்டிங்கும் போது தமிழ் சினிமாலையும் பலரோடு எல்லாரு கூடயும் சேர்ந்து நடிச்சிருக்காரு. இப்போ ரஜினிலேருந்து எல்லாரு கூடயுமே ஒரு இணக்கமான நட்பு, அது அதோட ட்ராவல் பண்ணியிருக்காரு இல்லையா? தமிழுக்கும் அவருக்கும் பெரிய ஒரு தொடர்பே இருக்குது. நிலைமையில் அவர் பண்ண ஏதாவது அவரை பற்றின சில விஷயங்கள் ஏதாவது இருக்கா சார்? அவர் இப்போ ஏன்னா என்ன நீங்கள் நிறைய தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஒரு விஷயம் நல்ல ஒரு தகவல் அது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. மம்முட்டினாலே வந்து வேட்டி சட்டையில் பார்த்தா ரொம்ப அழகாக இருப்பார். அதாவது வந்து பேண்ட் ஷர்ட்டில், கோட் சூட்டில் இதுல எல்லாம் இருக்கிறதை விட வேட்டி சட்டை, அதாவது ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுட்டு மம்முட்டி அப்படி வாக் பண்ணி வந்தாலே ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான நடிகர் மம்முட்டி, மேன்லியான நடிகர் மம்முட்டி. அவருக்கு நடந்த இந்த வேட்டி சட்டைன்னு சொல்லும் போது இதில் கனெக்ட் ஆகி ஒரு இன்சிடென்ட் இருக்குது. அது என்ன அப்படின்னா, மறுமலர்ச்சின்னு ஒரு படம், பாரதின்னு ஒரு இயக்குனர், அவர் தான் அந்த படத்தை பண்ணியிருந்தார். அந்த படத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் சின்ன பிள்ளைன்னு ஒரு படம் வந்து சின்னி ஜெயந்தை வச்சு பண்ணியிருந்தாரு. சின்ன பிள்ளையை முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்து இவருக்கு ஒரு நல்ல கதை இருக்குது இவர்கிட்ட, பாரதி கிட்ட. அந்த கதையை எடுத்துக்கிட்டு பல ஹீரோஸ், அதாவது இன்னைக்கு தமிழ் ஹீரோஸ் உங்களை பற்றி தெரியும்ல, அப்ரோச்சே பண்ண முடியாது. யார் யாரையோ தேடி தேடி போயிருக்காரு. ப பல ஹீரோஸ் அப்ரோச் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ வந்து விஜயகாந்த் சாரை வச்சு இந்த படம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு அபிப்பிராயத்தில் விஜயகாந்த் சாரை அப்ரோச் பண்ணியிருக்காரு. யார் இந்த பாரதி. அப்ரோச் பண்ணும்போது விஜயகாந்த் சாரை அப்ரோச்சே பண்ண விடலை. பல சூழ்நிலைகளில் விஜயகாந்த் சார் வீட்டு வாசல்லே நிற்கிறது தான் ஒரு வேலையாக இருந்திருக்கு. இப்படி இருக்கும்போது விஜயகாந்த் சார் அவர் நெருங்கவே முடியல. இப்படி ஒரு ஒரு அவமானமும் அங்கே அவருக்கு நடந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, ஒரு தடவை வந்து விஜயகாந்த் சாருடைய கார் வந்து வீட்டுக்குள்ளே போயிருக்கு ஷூட்டிங் முடிச்சு. அப்போ அவர் எழுத்தாப்புல நின்றுட்டு இருந்திருக்காரு. அந்த வாட்ச்மேன்ட்ட போய் சாரோட கார் உள்ளே போதில் விடுங்க, ஒரே ஒரு ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் கதை சொல்லிடுவேன் அப்படின்னும் போது முடியாது முடியாது அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. வாட்ச்மேன் அவருடைய கடமையை செஞ்சிருக்காரு, அது விட்டுருங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில சின்னதாக அந்த வாட்ச்மேனுக்கும் இவருக்கும் ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் வந்திருக்கு. இவரை பிடிச்சி தள்ளி விட்டார் அந்த வாட்ச்மேன். தள்ளி விட்டோன்னே இவர் வந்து நடு ரோட்டில் விழுந்திருக்காரு. விழுந்தோடனே ஒரு வைராக்கியம் இவருக்கு, அதாவது வந்து நம்ம நல்ல ஒரு கதை வச்சுருக்கோம், அந்த கதையை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களே, இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில் பெரிய பெரிய ஹீரோஸ்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ பேருக்கு ஆப்டான கதையாக இருக்குது, ஆனால் யாருமே கேட்கலைங்கிற ஒரு வருத்தம், ஒரு வைராக்கியம். அன்னைக்கு அப்படியே எந்திரிச்சவர் அடுத்து என்ன பண்ணலாம், யாரை வச்சு பண்ணலாம்னு ஒரு முடிவுக்கு வரும்போது மம்முட்டி சாரை வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற போது மம்முட்டி சாரை அப்ரோச் பண்ணியிருக்காரு. ஈஸியாகவே மம்முட்டி சாரை அப்ரோச் பண்ண முடிஞ்சு. ஃபோன் பண்ணியிருக்காரு, அவங்க ஒய்ஃபே எடுத்திருக்காங்க. சார் சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரி நான் ஒரு டேரக்டருமா நம்ம சாரை பார்க்கணும், ஒரு கதை சொல்லணும் அப்படின்னும் போது அவங்க ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க, ஒன்றும் இல்லை, இன்றைக்கி வந்து சிவாஜி கார்டனில் வந்து ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு, நீங்கள் போய் அவரை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே நேராக இவர் உடனே சிவாஜி கார்டன் போயிருக்காரு. மம்முட்டி சார் அங்கே நடிச்சிட்டு இருந்திருக்காரு ஒரு படத்தில். அப்போ மம்முட்டி சார்கிட்ட வந்து, சார் நான் இந்த மாதிரி ஒரு டேரக்டர், பாரதி என்னோட பேர், சின்ன பிள்ளைன்னு ஒரு படம் பண்ணியிருக்கோம், நல்ல கதை ஒன்று இருக்குது, உங்களுக்கு ஆப்டாக இருக்கும், நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்னோடனே சரி உட்காருங்க கேட்குறேன்னு சொல்லி உடனே, அதாவது வந்து எந்த தயக்கமும் காமிக்காமல் அப்போவே போன அன்னைக்கே உட்கார சொல்லி கதை கேட்டிருக்காரு. அந்த கதை வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த கதையிலேயே ஒரு ஹைலைட்டான சீன் ஒன்று, அந்த படத்துலேயே ஹைலைட்டான சீன் அதுதான் நம்ம அப்படி சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, அதாவது வந்து தேவயானியை வந்து பாம்பு கடிக்கிற மாதிரி ஒரு சீனு. அந்த பாம்பு கடியிலேருந்து மம்முட்டி சார் வந்து தேவயானியை காப்பாற்றுறதுக்காண்டி கையை பிடிச்சி இழுத்து விடுவார் இந்த பக்கம். இது வந்து ஊர் மக்கள் பார்த்துட்டு தேவயானியை கையை பிடிச்சி இழுத்துட்டாருங்கிற மாதிரி தப்பாக வந்து ப்ரொஜெக்ட் ஆயிரும். இந்த சீனில் வந்து பார்த்தீங்கன்னா மம்முட்டி சாரை வந்து ஒரு மரத்தில் கட்டி வச்சு அடிப்பாங்க ஊர் மக்கள்லாம். அப்போ வந்து இந்த சீனில் அந்த டேரக்டர் சொல்லியிருக்கார், சார் உங்கள் வேட்டியெல்லாம் கழட்டிடுவாங்க, நீங்கள் அந்த ஷார்ட்ஸோட, அதாவது ஒரு பட்டா போட்ட ட்ராயர் இருக்கும்ல, அதோட நீங்கள் நிற்பீங்க, ஒரு பனியன் தான் இருக்கும், உங்களை அடி அடின்னு அடிப்பாங்க சார். அதுதான் சார் இந்த படத்தினுடைய டேர்னிங் பாயிண்ட் போது அந்த சீன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது மம்முட்டி சாருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சூப்பராக இருக்குது பாரதி, இந்த படம் நம்ம பண்ணுறோம், கண்டிப்பாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அவர் சொல்லியிருக்காரு, சார் எனக்கு ப்ரொடியூசர் இல்லை, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் ஹென்ரிட்ட சொல்கிறேன். இது வந்து மம்முட்டியோட குணம் எப்படின்னா, மம்முட்டிக்கு ஒரு கதை பிடிச்சிருச்சுன்னா அந்த கதையில் நடிக்கணும்னு அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா ப்ரொடியூசர் அவரே அந்த டேரக்டர் சொல்லுவார், ஹென்ரிட்ட நான் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹென்ரிட்ட சொல்லி ஹென்ரிட்ட போய் இவர் கதை சொல்லியிருக்காரு. ஹென்ரிக்கும் ஓகேன்னு அந்த ஷூட்டிங் நடக்குது. இந்த குறிப்பிட்ட ஷூட்டிங் வந்து கோபிச்செட்டிப்பாளையமும் எங்கேயோ எடுத்திருக்காங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் மம்முட்டி சார் வந்து ரொம்ப ஜாலியாக கலகலன்னு வந்து காரில் இறங்கியிருக்காரு. பக்கத்தில் இருக்கிற யூனிட்டில் உள்ளவங்ககிட்ட எல்லாம், அதாவது வந்து ஒரு உதாரணம் சொல்லணும்னா கூட நடித்த நடிகர்கள், அதாவது மன்சூர் அலிகான், ஆர் சுந்தரராஜன், ரஞ்சித் இவங்கெல்லாம் கூட நடிக்கிறாங்க. அவங்ககிட்ட எல்லாம் சொல்லியிருக்காரு, இன்றைக்கி எடுக்க போகிற சீன் என்ன தெரியுமா, சூப்பர் சீனு, அதாவது பாரதி சொன்ன சீன்லேயே இது ரொம்ப எனக்கு பிடிக்கும், பிரமாதமாக இருக்கும். என்னை வந்து இப்போ நான் வந்து வேட்டியெல்லாம் கழட்டிடுவேன், ஷார்ட்ஸோடு நிற்பேன், பனியன் மட்டும் போட்டிருப்பேன், என்னை வந்து ஊர் மக்கள்லாம் கட்டி வச்சு அடிப்பாங்க, பிரமாதமாக இருக்கும். அந்த கேரக்டர் நான் எப்படி நடிக்க போகிறேன் பாருங்க, அது நான் ரொம்ப நாளாக மனசுல நினச்சிட்டே இருக்கிற சீனு, கதை சொல்லும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சி, இன்னைக்கு அதை எடுக்க போகிறாங்கன்னு நான் இன்னும் ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஊர்க்காரங்களை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல. உடனே சும்மா இல்லாமல் இந்த ஆர் சுந்தரராஜன், ரஞ்சித்து, மன்சூர் அலிகான்லாம் சேர்ந்து, சார் நீங்கள் வந்து ஒரு மலையாளத்தில் சூப்பர் ஹீரோ, சூப்பர், அதாவது வந்து ம மலையாளத்தில் வந்து ஒரு டாப் ஹீரோ நீங்கள், ரஜினிகாந்த் எப்படியோ அதே மாதிரி நீங்கள் மலையாளத்தில் ஒரு ஹீரோ, நீங்கள் வந்து வேட்டியெல்லாம் கழட்டிட்டு மரத்தில் கட்டி வைக்க நடிக்கிற மாதிரி நடிக்கிறீங்கிறீங்களே சார், அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக வேற ஓகே ஓகேன்னு சொல்லியிருக்கீங்களே சார், எங்கள் தமிழ் ஹீரோலாம் குறிப்பாக அவங்க யாரை சொல்கிறாங்கன்னா ரஜினி, கமல் இந்த மாதிரி ஹீரோஸ் அவங்க சொல்கிறது, எங்கள் தமிழ் ஹீரோலாம் வந்து இப்படி வேட்டியெல்லாம் கழட்டிட்டு ம மரத்தில் கட்டி வச்சு அடிக்கிற கேரக்டராக நடிக்கவே மாட்டாங்க, அதை அவங்க அவமானமாக ஃபீல் பண்ணுவாங்க.
ம். ம்.
அதுவும் கிட்டத்தட்ட ஊர் மக்கள்லாம் கூடி நின்று வேடிக்கை பார்க்குதுன்னா அதை வந்து டோட்டலாகவே அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த சீனில் வந்து அவங்க வந்து வேட்டியோட தான் நடிப்பாங்க, வேட்டியெல்லாம் கழட்டிட்டு நடிக்க மாட்டாங்கன்னு சொன்னோன்னா மம்முட்டிக்கு என்ன ஆகி போச்சு, ஏதோ ஒரு ஈகோ மைண்டில் வந்துருச்சு. உங்கள் தமிழ் ஹீரோலாம் அப்படி நடிக்க மாட்டாங்களா, ஏன் அப்படி நடிக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்.
இல்லை அதான் சார், நாங்கள் எங் எங்கள் எங்கெல்லாம் அப்படி நடிக்க மாட்டாங்க சார், மலையாளத்தான் சார் அப்படி நடிப்பாங்கன்னு சொன்னா, ஏன் நாங்கள்லாம் என்ன சீப்பான ஆளுங்களா, நானும் நடிக்க மாட்டேன், தமிழ் படம் தானே இது, நான் நடிக்க மாட்டேன், முடியாது அப்படின்னு சொல்லிட்டார் போல.
ம்.
உடனே பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்குமெண்ட் போயிருக்கு. டேரக்டர் வந்திருக்காரு, என்ன சார் நீங்கள் இந்த சீனில் ஒத்துக்கிட்டீங்க, இந்த சீன் தானே சார் உனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் சொன்னீங்க, இப்போ போய் வேட்டி கழட்டிட்டு நடிக்க முடியாதுன்னு சொல்கிறீங்களே சார், இந்த சீன் தான் சார் இந்த படத்துக்கே டேர்னிங் பாயிண்ட்டு, நீங்கள் நடிக்கலைன்னா கஷ்டம் சார்னா முடியவே முடியாதுன்ட்டார் மம்முட்டி சார்.
இப்ப
முடியவே, ஒரு குழந்தை எப்படி பிடிவாதம் பிடிக்கும் அந்த மாதிரி முடியவே முடியாது, நான் வேட்டி கழட்டிட்டு நடிக்க மாட்டேன் அப்படின்னோடனே இது வந்து தயாரிப்பாளர் ஹென்ரிக் சொல்கிறாங்க. ஹென்றி பக்கத்தில் ரூம்லேருந்து அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வராரு. கிட்டத்தட்ட இந்த பஞ்சாயத்து அவரும் சொல்கிறாரு, டேரக்டர் சொல்கிறாரு, பாரதி உற்று இந்த சீனு சார் வந்து, ஏன்னா ஹென்றி வந்து மலையாள ப்ரொடியூசர், மம்முட்டியை பற்றி நல்லா தெரியும், உற்று சார் வந்து ரொம்ப கொஞ்சம் விருப்பப்படலை, வேற மாதிரி எடுத்துக்கோ, வேட்டி கட்டின மாதிரியே எடுத்துக்கோன்னா பாரதி டேரக்டர் இருக்கார்ல அவர் சொல்கிறார், இல்லை சார் என்னுடைய கதையே இதுதான், இந்த சீனை நான் காம்ப்ரமைஸ் பண்ணேன்னா அந்த படமே உடஞ்சி போயிடும், அதனால் நான் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன், இப்படி தான் எடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்ல, மம்முட்டி சார் நடிக்க மாட்டேன்னு சொல்ல, கிட்டத்தட்ட ஆஃப் டே ஷூட்டிங்கே நின்று போச்சு. அதுக்கப்புறம் மம்முட்டி சார்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு அந்த பாரதி, நீங்கள் இந்த படத்தில் நடிச்சு கொடுங்க சார், இது நீங்கள் நடித்தாதான் இந்த ப படம் நிற்கும், சொன்னால் கேளுங்க சார் அப்படின்னு சொன்னோன்னா மம்முட்டி சார் பயங்கர கோவம் வந்துருச்சு போல். அதாவது நம்ம இவ்வளோ சொல்லி கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னோன்னே எந்திரிச்சாரான் டகார்னு, எந்திரிச்சிட்டு வேட்டியை படார்னு உருவி தூக்கி ஒரு பக்கம் வீசிட்டார். வாங்க எடுங்க, என்ன வேட்டி இல்லாமல் தான் நிற்கணும், ஜட்டியோட தான் நிற்கணும், நான் நிற்கிறேன், எடுங்க எடுங்க, ஊர் மக்கள்லாம் இருக்காங்கல்ல, பாருங்க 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 அப்படின்னு பயங்கரமாக டென்ஷன் ஆகி அந்த மரத்தில் கட்டுங்க கட்டுங்க, நல்லா கட்டுங்க நல்லா கட்டுங்க, ஆ சரி ஜட்டி தெரியுதா கேமரால, கேமராமேன் ஜட்டி தெரியுதா, ஆ தெரியுதுல்ல, ஓகே எடுங்க எடுங்க அப்படிங்கிற மாதிரி கோவத்தில் அந்த சீன் நடிச்சிருக்காரு. அந்த சீன் நடித்தோன்னா இப்போ என்ன செய்வாங்கன்னா, ஒரு சீன் எடுக்கிறதுங்கிறது உடனே ஒரே ஷாட்டில் எடுக்கிற விஷயம் கிடையாது. சினிமா உங்களுக்கு தெரியும்ல, வேறு வேறு ஆங்கிளில் வேறு வேறு ஷார்ட்ஸு, க்ளோஸ் ஷார்ட்ஸு, அது மிட் ஷாட்டு, லாங், வேறு ஒரு ஆர்டிஸ்ட் காம்பினேஷனோடலாம் எடுக்கும்போது ஒரு கேப் இருக்கும் ஆர்டிஸ்ட்டுக்கு. அப்போ வந்து ஆர்டிஸ்ட் வந்து போய் சேரில் உட்காருவாங்க. இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயம் சொல்லலாம், அந்த கவர்ச்சி நடிகைலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் கோட் மாதிரி வச்சு போத்திப்பாங்க. அவங்க வந்து அந்த ஷார்ட் ரெடின்னொன்னே அதை கழட்டிட்டு சேரில் போட்டு போய் நடிப்பாங்க. அந்த ஷார்ட் முடிஞ்சோன்னே வந்து அந்த ஓவர் கோட்டை போட்டுட்டு உட்காந்துப்பாங்க. இப்படி தான் சினிமாவில் நடக்கும். இப்போ மம்முட்டி சார் வந்து வேட்டியே கட்டாமல் அப்படி சேரில் உட்காந்துருக்காரு. நான் ஜட்டி இப்போ வேட்டி கட்ட மாட்டேன் அப்படின்னு இருக்காரு. அவருடைய அசிஸ்டன்ட் இருப்பாங்கல்ல, அவர் சார் எல்லாரும் ஊர் மக்கள்லாம் இருக்காங்க சார், வேட்டி கட்டிங்க சார் அப்படின்னு சொல்லி, கட்ட மாட்டேன்டா கட்ட மாட்டேன், என்ன கட்டாயப்படுத்தி நடிக்க வைக்கிறாங்கல்ல, நான் கட்ட மாட்டேன், நான் இப்படி தான் நடிப்பேன், இந்த சீன் முடிகிற வரைக்கும் நான் வேட்டி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேட்டியே கட்ட மாட்டேன்ட்டாராம். ஒரு ஷார்ட் முடிஞ்சோடனே சார் உங் நீங்கள் வெயிட் பண்ணுங்க சார்னு சொல்லும்போது அவர் வந்து உட்காந்துட்டு அப்படியே உட்காந்துருப்பாராம். இதே மாதிரி பண்ணி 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 அந்த சீன் முடிகிற வரைக்கும் அன்றைக்கி வேட்டியே கட்டலையாம்.
ஷார்ட் எல்லாம் முடிஞ்சு சார் ஓகே அப்படின்னா சீன் ஓகேவா அப்படின்னு கேட்டாராம் கோவத்தில். ஓகே, எதுவும் பேலன்ஸ் இருக்கா, மறுபடியும் நாளைக்கு ஜட்டியோடு நிற்கணுமா அப்படின்னு கேட்டாராம். இல்லை சார் எல்லாம் முடிஞ்சிச்சு சார். இல்லை முடிஞ்சிச்சு இல்லை, சரி ஓகே வேட்டி ஏறுறா அப்படின்னாராம். எடுத்து டட டடன்னு கட்டி சொருகிட்டு வண்டி ஏறுறா அப்படின்னாராம். காரில் ஏறி போயிட்டான். அப்படி ஒரு கோவம் மம்முட்டி சாருக்கு. அது என்ன கோவம்னா ஒரு குழந்தைத்தனமான ஒரு கோவம், ஒரு திமிர்த்தனமான விஷயம் கிடையாது. அப்படி ஒரு நேச்சர் மம்முட்டி சாருக்கு. அதே மம்முட்டி சார் இந்த படத்தை, அதாவது மறுமலர்ச்சி படத்தை வந்து படத்தை ப்ரீவியூ பார்த்துட்டு, அதாவது ஸ்க்ரீனில் பார்த்துட்டு அந்த டைரக்டரை கட்டி பிடிச்சி, சார் பாரதி நீங்கள் இப்படி ஒரு படம் எடு கொடுத்துட்டீங்க, அதாவது வந்து என்னுடைய லைஃப் கேரியர்லேயே இவ்வளோ ஒரு நல்ல படத்தை நான் வந்து பண்ணதில்லை, பிரமாதமான சீனு, பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு, சூப்பர். அன்னைக்கு நான் மட்டும் உங்கள் நடிகர்கள் பேச்சை கேட்டுட்டு இதை ஒருவேளை நடிக்காமல் போயிருந்தேன்னா எனக்கு இப்படி ஒரு படமே கிடைச்சிருக்காது, இப்படி ஒரு சீனே கிடைச்சிருக்காது, அற்புதம் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்காரு. இதை வந்து அந்த டைரக்டரே வந்து ஷேர் பண்ணியிருக்கார் பல இடங்கள்ல.
ஓகே. இப்போ இதை
இப்படிப்பட்ட ஒரு ஆர்டிஸ்ட், அதாவது வந்து மம்முட்டி சாரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு கடுமையான ஆள் மாதிரி பார்க்குறவங்களுக்கு தெரியும். சி முரட்டுத்தனமாக பிஹேவ் பண்ணுவார். இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன். நானே மம்முட்டி சாரோட பர்சனலாக ஒரு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த படத்தோட பேர் என்னன்னா புதையல். அந்த படம் வந்து கோவை செழியன் சார் ப்ரொடியூசரு. அந்த படத்தில் வந்து அரவிந்த் சாமி மம்முட்டியும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்த படம் அது. அந்த படத்தில் நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணேன், டேரக்டர் செல்வா கிட்ட. அப்போ வந்து நிறைய அனுபவங்கள் மம்முட்டி சாரோட எனக்கு இருந்திருக்கு. அதாவது வந்து யாரோடையுமே வந்து ரொம்ப கேஷுவலாக ரொம்ப யதார்த்தமாக பேசுவார். ஆனால் அவருடைய பிஹேவியர் பார்த்தீங்களா, அது ரஃப் அண்ட் டஃப் மாதிரி இருக்கும். அப்படி ஒரு மூர்க்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும், பார்க்க தோற்றம் அப்படி இருக்கும்.
ஒரு பார்க்க தோற்றம் அப்படி இருக்கும், பழகி பார்த்தா
இப்போ நான் எனக்கு ஒரு உதாரணம், எனக்குள்ள ஒரு அனுபவத்தை நான் சொல்கிறேன் கேளுங்க. அது என்ன அப்படின்னா, அந்த ஈவினிங் டைம் ஃபைவ் ஓ கிளாக்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் வந்து இந்த ஷார்ட் ரெடி சார் அப்படின்னு சொல்லி அசிஸ்டன்ட் டேரக்டர் தான் கூப்பிட போவாங்க. அப்போ போய் ஷார்ட் ரெடி சார் அப்படிங்கும்போது அவர் வந்து இந்த பா இது பேரி சம்பளம், பாதாம், பிஸ்தம் எல்லாம் சின்ன ஒரு பாக்ஸில் போட்டு இப்படி வச்சுட்டு அப்படி சாப்பிட்டுட்டு இருப்பார். கேஷுவலாக அப்படி ஈவினிங்கில் சாப்பிட்டுட்டு இருப்பார். அப்படி போகும்போது சாப்பிட்றா இந்தா அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுப்பார். ஒரு கை நிறைய எடுத்து சாப்பிடு. இல்லை சார் வேணாம் சார், சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, நல்லா இருக்கும், சின்ன பையன் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு, ஆ ரெடியாமா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டப்பா மூடி வச்சுட்டு நடிக்க வருவார். இந்த மாதிரி வந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர்னு கூட பார்க்க மாட்டார். ரொம்ப நேச்சுரலாக ரொம்ப கேஷுவலாக யதார்த்தமாக பேசுவார். அண்ணன் சொல்ல போனால் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், நேரடியாக நான் பழகுனதுனால சொல்கிறேன். அந்த செட்டில் ஒரு மம்முட்டி சார் எந்த அளவுக்கு பார்க்குற சீரியஸாக இருக்காரோ அந்த அளவுக்கு மம்முட்டி சார் வந்து காமெடியும் பண்ணுவார்.
ம்
கலகல கல கல கலன்னு இருப்பார் சில நேரங்களில். பல நேரங்களில் மூட் அவுட் மாதிரி இருப்பார். ஆனால் இயல்பாக வந்து நல்ல மனிதர் சொல்லுவோம்.
ஒரு மனதளவில் அவர் வந்து குழந்த மாதிரி இருந்தான். அதே மாதிரி நிறைய பேர் இன்னொரு புறம் வந்து நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு.
குழந்தை மா குழந்தை மாதிரி இல்லை, குழந்தை தான் மம்முட்டி சார். நிறையா பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு. அதை பற்றி நம்ம சொல்லணும்னா அது தனி கதையே சொல்லிட்டு போகலாம். அதாவது மம்முட்டி சாரை பொறுத்த வரைக்கும் அவருடைய சம்பளம் கோவிட்டுக்கு முன்னாடிலாம் ரெண்டு கோடி தான் இருந்துச்சு. கோவிட்டுக்கு அப்புறம் இப்போ தான் சமீபத்தில் ஏழு கோடி ரூபா வாங்குறாரு. மலையாளத்தில் ஒரு சூப்பர் ஹீரோ மம்முட்டி, ஒரு சூப்பர் ஹீரோ மோகன்லால் ஒரு சூப்பர் ஹீரோ. இவங்களோட சம்பளம்லாம் அதிகபட்சம் ரெண்டு ரெண்டு கோடி மூணு கோடியில தான் இருந்திருக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும். இப்போ தான் என்ன வாங்குறாங்க, ஏழு கோடி வாங்குறாங்க. இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் மார்க்கெட்டில் ஒரு ஒரு படம், ஒரே ஒரு படம் ஓடிடுச்சுன்னா அந்த நடிகர் வந்து எழுபத்தஞ்சு கோடி கொடு கொடுங்கன்னு கேட்குறாரு. யாரை நான் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், பேரெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஆடியன்ஸுக்கும் அது தெரியும். அப்படி இருக்கிற போது அது நிதானமாக ஒரு ட்ராவல்னு ஒரு இருக்கு பார்த்தீங்களா, அது எப்போவுமே மம்முட்டி சார் விரும்புவார். இதில் இந்த இடத்துல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா, நம்ம பல இடங்களில் பேசிட்டே வரோம்ல, அதாவது வந்து இந்த ஒன்று ப்ராஃபிட் ஷேர் வாங்கிக்கணும், இல்லைன்னா ஒரு அட்வான்ஸ் மாதிரி வாங்கிட்டு நடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே வரோம் நம்ம பல இடங்களில். மம்முட்டி சாரெல்லாம் வந்து ஒரு ஐம்பது லட்சம் அட்வான்ஸ் கொண்டு போய் கொடுத்துட்டு படம் முடிகிற வரைக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டார். அவர் வந்து இன்னொரு ஏ அந்த சம்பளம் ரெண்டு கோடியோடு சேர்த்து, அதாவது கல்ஃப் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏரியா மட்டும் வாங்கிப்பார். அதாவது ஓவர்சீஸில் கல்ஃப் ஏரியா மட்டும் வாங்கிப்பார். மற்றபடி எந்த ட்ரபிளுமே பண்ண மாட்டார். ஐம்பது லட்சம் கொடுத்துட்டிங்கன்னா அடுத்து காசை பற்றியே பேச மாட்டார். இதை மம்முட்டி சார் வச்சு படம் எடுத்த எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் தெரியும், மம்முட்டி சாரோட ஒர்க் பண்ணவங்களுக்கும் தெரியும். காசை பற்றி ஒரு பர்சன்ட் கூட பேச மாட்டார். அவர் வாட்டில் வருவார். அதே மாதிரி யார் நடிக்கிறாங்க, யார் ஹீரோயினாக போட போகிறீங்க, யாரை வந்து கேமராமேனாக போட போகிறீங்க, இந்த இன்வால்மெண்ட்லாம் இருக்காது. ஒரே ஒரு சஜஷன் மம்முட்டி சார்லேருந்து மம்முட்டி சார் சொல்லுவாரா, அது என்னென்னா, பாதுஷான்னு ஒரு ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர், அவர் தான் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் மம்முட்டி சாரோட படங்களுக்கு ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலாக இருந்திருக்கார். ஓகேவா, அந்த பாதுஷாவை மட்டும் வச்சுக்கோங்க அவங்க படத்தில் அப்படின்னு சொல்லுவார். ஏன் அப்படின்னா அந்த ப்ரொடக்ஷன் வந்து நல்லா நடக்கணும் அப்படின்ட்டு. பாதுஷா அந்த படத்தில் இருக்காருன்னு சொல்லிட்டாலே மம்முட்டி சார் எதை பற்றியுமே கேர் பண்ண மாட்டாராம். சம்பளம் கிம்பளம் எதுவுமே கேட்க மாட்டார். டப்பிங்க்கு முன்னாடி எல்லாருமே சம்பளத்தை கொடுத்துருவாங்க. பொதுவாக மம்முட்டி சார் இப்போ வச்சு எடுக்கிற ப்ரொடியூசர்ஸ்க்கு எல்லாருக்குமே அந்த படங்கள் வந்து லாபமாக தான் அமையும். அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு சின்ன ஃபைனான்சியல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குன்னு அந்த ப்ரொடியூசர் சார் இந்த இடத்துல ஒரு ஷூட்டிங் போகணும், ஒரு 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 கோடி ரூபா வேணும் அப்படின்னா மம்முட்டி சார் ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காதில் கேட்டு உடனே ஃபோன் பண்ணி சொல்லுவாராம், டேய் இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ஃபோன் பண்ணி மலப்புரம் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து அட்வான்ஸ் கொடுக்க சொல்லு, அந்த படம் நல்லா வந்துட்டு இருக்கு, இந்த சேட்டலைட் வந்து ஒரு கமிட் பண்ண சொல்லு, ஒரு அட்வான்ஸ் கொடுக்க சொல்லு, எஃப்எம்எஸ் ஒரு அட்வான்ஸ் கொடுக்க சொல்லு, இதெல்லாம் வந்து ப்ரொடியூசருக்கு இவர் பேக்கப்பாக இருந்து பண்ணி கொடுப்பார். யார் இன்னைக்கு பண்ணுறாங்க? அதாவது இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இந்த இடத்துல பதினஞ்சு லட்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கதை நல்லா இருக்குன்னு மம்முட்டி சார் ஒத்துக்கிட்டா அந்த பதினஞ்சு லட்சத்தை கொடுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு படத்தை ஸ்டார்ட் பண்ண சொல்லிடுவார். அவரே கூப்பிட்டு சொல்லிடுவார், ஃபைனான்சர்கிட்ட கூப்பிட்டு இந்த கதை நல்லா இருக்கு நான் நடிக்கிறேன், இந்த ப்ரொடியூசருக்கு நீங்கள் ஃபைனான்ஸ் பண்ணுங்கள், நான் நடிக்கிறேன் நீங்கள் ஃபைனான்ஸ் பண்ணுங்கள், நான் நடிக்கிறேன் நீங்கள் வாங்கிக்கோங்க.
கரெக்ட்.
இப்படி வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து நிறைய ப்ரொடியூசர்ஸை மம்முட்டி சார் உருவாக்கி விட்டுருக்காரு. அவருடைய டிரைவர் பல வருடங்களாக ஜ டிரைவராக இருந்தவர் ஜார்ஜ்னு ஒருத்தவர். அந்த டிரைவரை ஒரு ஸ்டேஜுக்கு மேலே மேனேஜராக ப்ரொமோட் பண்ணி இன்றைக்கும் மம்முட்டி சாரோட மேனேஜர் வந்து ஜார்ஜ்.
மேனேஜ்.
அவரை வந்து பல படங்களுக்கு தயாரிப்பாளர் ஆக்கியிருக்கார். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஒருத்தங்களுக்கு வந்து செஞ்சு அழகு பார்க்கறதுன்னு இருக்குல்ல, அதில் மம்முட்டி சார் கிரேட்.
இந்த உதவி செய்கிறது அவருக்கு இயல்பாகவே இருந்துகிட்டு தான் இருக்குது. அதில் ஒரு சில சம்பவங்கள் தான் நீங்கள்.
நம்ம இந்த சம்பளத்தை பற்றி பேசும்போது இன்னொரு விஷயம் இங்கே வந்து சொல்லலாம்.
ஆ
அது என்ன அப்படின்னா, ஒரு படத்தில் வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து மம்முட்டி சாரை கமிட் பண்ணுறார், ரெண்டு கோடி ரூபா சம்பளம் கோவிடுக்கு முன்னாடி. நயன்தாராவை கமிட் பண்ணுறார் ஹீரோயினா. நயன்தாராவை கமிட் பண்ணும்போது நயன்தாரா வந்து ரெண்டு கோடி ரூபா சம்பளம் கேட்குறாங்க, ஓகேன்னு சொல்லிடுறாரு. கொஞ்சம் கோவிடெல்லாம் முடிஞ்சு அந்த படங்கள் தொடங்குற காலகட்டத்தில் நயன்தாராட்ட போய் கேட்கும்போது எனக்கு நாலு கோடி வேணும், இப்போ என்னோடய மார்க்கெட் வேறு அப்படிங்கிறாங்களாம். அப்போ வந்து இல்லை மேடம் நம்ம அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்கோமே, இல்லை இல்லை எனக்கு இப்போ மார்க்கெட் வேறு, தமிழ்லாம் நீங்கள் ரிலீஸ் பண்ணுவீங்களா, அது மலையாள படம் ரிலீஸ் பண்ணுவீங்களே, எனக்கு நாலு கோடி கொடுத்தா தான் நடிப்பேன்னு சொல்லும்போது அந்த ப்ரொடியூசர் போய் மம்முட்டிகிட்ட சொ சொல்லியிருக்காரு, மம்முட்டி சார்கிட்ட இந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா. மம்முட்டி சார் என்ன சொல்லியிருக்காரு, அந்த அம்மாட்ட சொல்லுங்கள், இந்த படத்தினுடைய பட்ஜெட் வந்து பெரிய பட்ஜெட் கிடையாது, அதனால் ரெண்டு கோடி பேசின மாதிரி வாங்கிட்டு நடிக்க சொல்லுங்கள், அதுக்கு மேலே இந்த படத்தை எடுத்தால் லாஸ் வரும் ப்ரொடியூசருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த ப்ரொடியூசர் போய் சொல்லியிருக்காரு நயன்தாராட்ட.
ம். ம்.
நயன்தாரா என்ன பண்ணியிருக்காங்க, இல்லை இல்லை மம்மூட்டி சார் வந்து மலையாளத்தில் சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம், அதை பற்றி எனக்கு தெரியாது, தமிழில் நான் தான் சூப்பர் ஸ்டார் சொல்கிறாங்கல்ல, லேடி சூப்பர் ஸ்டார், அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடில் பேசியிருப்பாங்க போல். இதை வந்து மறுபடியும் அந்த ப்ரொடியூசர் மம்மூட்டி சார் சொல்லியிருக்காரு. மம்மூட்டி சார் என்ன சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை விட்டுருங்க, கமிட் பண்ணீங்கல்ல விட்டுருங்க, வேறு ஹீரோயின் போட்டுக்குங்க, தாங்காது பட்ஜெட்டுக்கு, லாஸ் ஆயிடக்கூடாது நீங்கள் அப்படின்னு சொல்லி செக்யூர் பண்ணியிருக்காரு அந்த ப்ரொடியூசர்.
ம்.
வேற ஒரு நடிகராக இருந்தால் என்ன சொல்லுவாங்க, எனக்கு அந்த ஹீரோயின் போட்டுருக்கீங்களா, அந்த ஹீரோயினே போடுங்க, அந்த ஹீரோயின் ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க.
வேணும்.
இவர் என்ன சொல்லியிருக்காரு, படம் நல்லா இருந்தால் ஓடும். இதே மாதிரி இன்னொரு விஷயமும் மம்மூட்டி சாருக்கு வந்து பிடிக்காத ஒரு விஷயம் என்னென்னா, சரி இப்படி நடிங்க, சரி இன்னொரு டேக் போகலாம், இன்னொரு டேக் போகலாம், அந்த ஒரு ஏழு எட்டு டேக் போகிறது, பத்து பதினஞ்சு டேக் போகிறதெல்லாம் சில டேரக்டர்ஸ் எடுப்பாங்க. அதாவது பர்ஃபெக்ஷன் வேணும், ரொம்ப நான் நினச்சது வேணும். நம்ம உதாரணத்துக்கு நம்ம தமிழ் படத்தில் ஒரு பாலா மாதிரியான மிஸ்கின் மாதிரியான ஆளுங்களை எல்லாம் நம்ம எக்ஸாம்பிளாக சொல்லிக்கலாம். அந்த மாதிரி டேரக்டர்ஸ் மலையாளத்தில் பண்ணும்போது மம்மூட்டி சார் சொல்லுவாங்க, இந்த மாதிரி டேரக்டர் சார் நீங்கள் வந்து படம் நல்லா இருந்தால் கண்டென்ட் நல்லா இருந்தால் நல்லா ஓடும், புரியுதா, ரொம்ப போட்டு இது பண்ணாதீங்க, என்னை ஸ்ட்ரெயின் பண்ண வைக்காதீங்க, எதுக்கு பத்து டேக் எடுக்கிறீங்க, வேணாம் வேணாம் அடுத்தடுத்துன்னு பண்ணாதீங்க, இந்த கதைக்கு இது தேவைன்னா அது நான் நானே உங்களுக்கு கொடுப்பேன், இது போதும் அப்படின்னு அவருக்கு வந்து அது பிடிக்காது. இந்த இடத்துல இன்னொரு உதாரணம் சொல்லலாம், பேரன்புன்னு ஒரு படம் நடித்தார்ல, அதாவது ராம் டைரக்ஷனில், அந்த படத்தில் வந்து மம்முட்டி சார் நடிக்கும்போது ராமுக்கும், அதாவது டேரக்டர் ராமுக்கும் மம்முட்டி சாருக்கும் நிறைய முரண்பாடுகள். காரணம் என்னென்னா, ராம் வந்து எனக்கு இப்படி வேணும், இந்த பர்ஃபெக்ஷன் வேணும், இந்த லொக்கேஷனில் நீங்கள் வந்து நிற்கணும், இதெல்லாம் சொல்லும்போது மம்முட்டி சார் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ராம்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்துருக்காரு, இதெல்லாம் வேண்டாம் டேரக்டர் சார், நம்ம நல்லா இருந்தால் ஓடும், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்கன்ற மாதிரி ஒரு ஒரு மகளுக்கும் அப்பாவுக்கான கதை, அது கதையிலே ட்ராவல் பண்ணிடலாம், லொக்கேஷன்லாம் பெருசாக தேவையில்லைன்னு சொல்லி சொல்லி பார்த்துருக்காரு, கேட்கல.
ஆமா.
அதுக்கப்புறம் நான் விளைவிக்கிறேன்னு சொல்லிட்டாராம் ஒரு ஸ்டேஜ் மேலே. இது உண்மை தகவல். அதுக்கப்புறம் வந்து கன்வின்ஸ் பண்ணி இல்லை இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மம்முட்டி சாரை கன்வின்ஸ் பண்ணி தான் அந்த படம் முடிச்சிருக்காங்க.
Okay sir. இயல்பா மனதளவுலையும் ஒரு குழந்தை மனம் போல் படைத்தவர் தான். அண்ட் ஒரு சினிமா ரீதியாக பார்க்கும்பொழுதும் தன்னை வைத்து படம் எடுக்கிறவங்களுக்கு எந்த வகையிலையும் நஷ்டமாயிடக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் விட்டு தர்றது, சம்பளத்தில் விட்டு தர்றது, இந்த கதைக்கு இவ்வளோ தான் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சினிமாவோடு ஒன்றி போட தான் சினிமா ரசிகர்கள் தாண்டி ரசிகர்களுமே அவர் மீது ஒரு பெரும் மதிப்பு வச்சிருக்காங்க.
இந்த இடத்துல நிறையா வந்து சினிமாவில் இருக்கிற நடிகர்கள், பிரபலமான நடிகர்கள்லாம் சிகரெட்டு, தண்ணி, மற்ற விஷயங்களுக்கெல்லாம் எல்லாருமே அடிமையான ஆளுங்க.
ம். ம்.
இதெல்லாம் எதுவுமே பழக்கம் இல்லாத ஒரு கேரக்டர் மம்முட்டி சார். அதாவது வந்து எப்படி நம்ம தமிழ் திரையுலகத்தில் வந்து சிவகுமார் சாரை சொல்கிறாங்களோ, அதாவது வந்து ஒரு சிவகுமார் சார் வந்து தமிழ் திரையுலகின் மா மார்க்கண்டேயன் அப்படிங்கிறாங்க. எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத, உண்மையாகவே எந்த ப கெட்ட பழக்கமும் இல்லாதவர். நான் நெருங்கி பழகியிருக்கேன் சிவகுமார் சாரோட. அதே மாதிரி மம்முட்டி சாருக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் ஜீரோ.
எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லாத நடிகரை நீங்கள் பார்ப்பீங்களா? தன் உண்டு, தன் வேலை உண்டு, தன் குடும்பம் உண்டுன்னு வாழக்கூடியவர். புரியுதா உங்களுக்கு? அதாவது வந்து இன்னொன்று ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னா, கொச்சினில் அவருக்கு ஒரு வீடு இருக்குது, சென்னையில் ஒரு வீடு இருக்குது, பெங்களூரில் ஒரு வீடு இருக்குது, துபாயில் ஒரு வீடு இருக்குது. ஆனால் அவர் சென்னையில் இருக்கிறது தான் அதிகப்படியாக விரும்புகிறார்.
ஆம், விரும்புவார். ஓகே.
புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு கூட ஒரு மருத்துவ சிகிச்சை என்னும்போது சென்னைக்கு தான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கார்.
ஓகே சார், அந்த அளவுக்கு தமிழோடும் தமிழ்
அழகன்னு ஒரு படத்தில் நடித்தார் மம்முட்டி சார், பாலச்சந்தர் சார் படத்தில். அது வந்து சில ஆண்டுகள் ஆயிடுச்சு. அந்த படத்தில் நடித்த மம்முட்டி சார், அந்த படத்தினுடைய பேர் அழகன். உண்மையாலுமே மனசு மம்முட்டி சார் வந்து குணத்தால் அழகன்.
அது நிலைத்திருக்கணும், அவர் நலம் பெற்று வீடு திரும்பணுங்கிறத பிரார்த்தனையாக வச்சுக்கலாம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
சீக்கிரமாக மம்முட்டி சார் நலம் பெற்று நல்லபடியாக வீடு வீடு திரும்பி நிறைய படங்கள் ரசிகர்களுக்கு தொடர்ந்து நடிக்கணும். மலையாளம் மட்டுமில்லை, எல்லா லாங்குவேஜ்லையும் நடிக்கணும்.